வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி.
அதிதூதர் மிக்கேல் வலிமை பொருந்தியவர், திருச்சபைக்கு பாதுகாவலர், கிறிஸ்துவ நாடுகளுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்துவருக்கும் பாதுகாவலர். அது மட்டுமின்றி உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களின் உதவியாளரும் புனித மிக்கேலே. பசாசுகளின் சகல மாய்களிலிருந்தும் நம்மை காப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். நமது துன்ப வேளையில் தவறாது உதவும் நண்பர், அணுகுவோரை ஆதரிப்பவர், வேண்டுவோரை வாழ வைப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். அலகையிடம் நாம் அன்றாடம் நடத்தும் போரில் வெற்றி அடைய அவரின் உதவி நமக்கு தேவை. எனவே அவர் மீது பக்தி கொண்டு அவரை வேண்டுவது சிறந்த பக்தி முயற்சியாகும். வாருங்கள், இணைந்து இந்த நவநாளில் நமக்காகவும் நம் மறைக்காகவும் அவரிடம் வேண்டுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தொடக்க ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய மிக்கேல் அதிதூதருடைய நவநாள் ஜெபத்தை ஏறெடுக்க உமது திருமுன் வந்திருக்கிறேன். இஜெபத்திலே நான் பராக்கில்லாமல் ஜெபித்து உமது அருளை பெற்றிட எனது சிந்தனைகளையும் மனத்தினையும் நெறிப்படுத்தியருளும். திரு அவையின் இளவரசராம் புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக நாங்கள் ஏறெடுக்கும் மன்றாட்டுக்களை பரிவன்போடு நிறைவேற்றி தருவீராக. ஆமேன்.
நவநாளின் எட்டாம் நாள் சிந்தனை. அதிதூதரின் ஆதரவில் இஸ்ரயேலரின் வெற்றி. குடும்பங்களுக்கு எடுத்துக்காட்டு அதிதூதர் மிக்கேல். இன்றைய வாசகம் தானியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று வரை. அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார். மக்களினம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்ப காலம் வரும். அக்காலத்தில் உன் இனத்தார் விடுவிக்கப்படுவர். நூலில் யார் யார் பெயர் எழுதியுள்ளதோ அவர்கள் அனைவருமே மீட்கப்படுவார்கள்.
இறந்து போய் மண்புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவர்களுள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர். வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொண்டு வந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளிவீசி திகழ்வர். தானியேல், நீ குறித்த முடிவு காலம் வரும் வரை இந்த வார்த்தைகளை மூடி வைத்து இந்த நூலை முத்திரையிட்டு வை. உலகில் நிகழ்வதை பலர் தெரிந்து கொள்ள வீணிலே முயற்சி செய்வர். அப்பொழுது ஆற்றுக்கு இக்கரையில் ஒருவரும் அக்கரையில் ஒருவருமாக இருவர் நிற்பதை தானியேல் ஆகிய நான் கண்டேன். அப்பொழுது மெல்லிய பட்டாடை உடுத்தி ஆற்று நீரின் மேல் நின்று கொண்டிருந்த மனிதரை நோக்கி, இந்த விந்தைகள் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று கேட்டேன். அப்பொழுது மெல்லிய பட்டாடை உடுத்தி ஆற்று நீரூற்றின் மேல் நின்று கொண்டிருந்த அந்த மனிதர் தம் இரு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்தி, இன்னும் மூன்றரை ஆண்டுகள் கடந்த பின் புனித மக்களின் ஆற்றலை சிதறடிப்பது முடிவுறும் வேளையில் இவை யாவும் நிறைவேறும் என்றும் வாழ்பவரின் பெயரால் ஆணையிட்டு கூறுவதை கேட்டேன். நான் அதை கேட்கும் அந்த பொருளை அறிந்து கொள்ளவில்லை. அப்பொழுது அவரை நோக்கி, என் தலைவரே, இவற்றுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று கேட்டேன். அதற்கு அவர், தானியேல், நீ போகலாம். குறிக்கப்பட்ட நாள் வரையில் இந்த சொற்களை மறைக்கப்பட்டு முத்திரையிடப்பட்டிருக்கும். பலர் தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வர், புடம் போடப்படுவர், தம்மை வெண்மையாக்கிக் கொள்வர். பொல்லாதவர் தீய வழியில் நடப்பர், அவர்கள் அதை உணரவும் மாட்டார்கள். ஆனால் ஞானிகள் உணர்ந்து கொள்வார்கள். அன்றாட பலி நிறுத்தப்பட்டு நடுங்க வைக்கும் தீட்டு அமைக்கப்படும் காலம் வரை ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு நாள் செல்லும். ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து நாள் வரை காத்திருப்பவரே பேறு பெற்றவர். நீயோ தொடர்ந்து வாழ்வை முடி. நீ இறந்து அமைதி பெறுவாய். முடிவு காலம் வந்தவுடன் உனக்குரிய பங்கை பெற்றுக்கொள்ள நீ எழுந்து வருவாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நவநாள் ஜெபம். வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அருவிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திர ஆலோசனை நிற்பன பெட்டகமே, தெய்வ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசனத்தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபா கடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன். ஆமேன். இறுதி ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பிசாசின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு சர்வேஸ்வரன் பசாசை கண்டிப்பாராக. மோட்ச சேனையின் தலைவரே, ஆத்மங்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் பசாசையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவ பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.